அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது பாரு, இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2.25 ஏக்கரா வருங்க. இந்த சுத்தமாக நிறைய வச்சுருக்கிறாங்க பார்த்தீங்களா, இதே லேண்டு தானுங்க. உங்களுக்கு கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கப் டிஸ்டன்ஸ் தானுங்க. ஒரு மூணாவது சைட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருமுங்க. அருமையான லேண்டுங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வருமுங்க. கார்னர் சைட்டாக வருங்க. உங்களுக்கு தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து கார்னர் சைட்டாக வருங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 2000 அடி வருங்க. உங்களுக்கு இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோடு ஃபேஸே தானுங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, இல்லை வாங்கி நம்ம ஃபார்ம் லேண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு, உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து சைட் போடணும் அப்படின்னாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இது பக்கத்துலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. ஊரை தொட்ட மாதிரி பூமிங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஊர். இந்த ஊரை தொட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த பூமி உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி ஓட்டு வச்சுருக்கிறாங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் தேனுங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே சமசதுரமாக இருக்குமுங்க. ரோடு மட்டத்துக்கே இந்த பூமி இருக்குமுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இண்டஸ்ட்ரியல் பெரிய பெரிய கம்பெனி இருக்குதுங்க. அதனால் நம்ம ஃப்யூச்சரில் வாங்கி ஒரு ஃபேக்ட்ரி பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபுளான லேண்டு தானுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வந்து இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் லேண்டுங்க. சைட் போடுறதுக்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் ஃபேக்ட்ரி பர்பஸுக்கு எதுக்கு வேணாலும் ஆகுமுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனமும் அவைலபிளாக இருக்குது. நம்ம வாங்கி தோப்பு வேணாலும் டெவலப் பண்ணிக்கலாமுங்க. எதுக்கு பார்த்தாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 88 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு ஏக்கரா 50 சென்ட்டு நம்ம எப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. நம்ம தேவைக்காக பிரித்து கொடுக்குறாங்க. நம்ம பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இந்த லேண்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.